சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்துக்கு போர் அபாயமா? பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறும் தகவல். சூரிச் காவல்துறை எச்சரிக்கை. குழந்தை பாலியல் குற்றவாளிகளை குறிவைத்து வன்முறை. தூணில் குழுக்களுக்கிடையிலான மோதல், பலர் காயம், 10 பேர் காவலில். சூரிச் ஓலிகோனில் கருக்கலைப்பு எதிர்ப்பு பேரணி, எதிர்ப்பாளர்களோடு பதற்றம். சுவிட்சர்லாந்தில் வன்னியூர் செந்தூரனின் ஈழத்தமிழர் வரலாறு நூல் அறிமுகம். சுவிஸின் பாசல் கண்டோனில் கார்களை கைவிடுவோருக்கு ஊக்கத்தொகை.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
தொடர்மென விரிவான செய்திகள். போர் வந்தால் சுவிட்சர்லாந்தால் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும், ஆனால் அனைத்து அச்சுறுத்தல்களிலுமிருந்து பாதுகாக்க முடியாது என்று சுவிஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா யுக்ரைனை ஊடுருவியதுமே பல நாடுகள் தங்கள் பாதுகாப்பு குறித்து சிந்திக்க தொடங்கிவிட்டன. இந்த நிலையில் போலந்து நாட்டுக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் ஊடுருவிய விடயம் பல நாடுகளை பாதுகாப்பு தொடர்பில் தீவிர நடவடிக்கைகளை எடுக்க தூண்டியுள்ளது. சமீபத்தில் பாதுகாப்பு தொடர்பான நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய சுவிஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சரான மார்டின், சுவிஸ் ராணுவம் இன்னமும் தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் நடவடிக்கைகளை மேற்கொண்ட வண்ணம்தான் உள்ளது என்று கூறியுள்ளார். அதாவது போலந்தில் ஊடுருவிய ட்ரோன்களைப் போல ட்ரோன்கள் நுழைந்தால் அவற்றை எதிர்த்து தாக்கி அளிக்கும் ஆயுதங்கள் சுவிட்சர்லாந்திடம் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். அத்துடன் தொலைதூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளும் சுவிட்சர்லாந்திடம் இல்லை என்று கூறியுள்ள அவர், அவற்றை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் என்றாலும் இன்னமும் அவை வந்து சேரவில்லை என்றும் கூறியுள்ளார். இராணுவத்துக்காக போர் விமானங்களை வாங்க சுவிட்சர்லாந்து திட்டமிட்டுள்ள நிலையில் அவற்றின் விலை குறித்த சர்ச்சை நிலவி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். போர் விமானங்கள் குறித்த விடயத்தில் மட்டும் பிரச்சினை இல்லை என்றும் ட்ரோன்கள் விடயத்திலும் பிரச்சினைதான் என்றும் சுவிஸ் ராணுவத்தில் இருக்கும் ட்ரோன்கள் குளிர்காலத்தில் பயன்படுத்த உகந்தவை அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்டது போல சுவிட்சர்லாந்து அனைத்து அச்சுறுத்தல்களிடமிருந்தும் தன்னை காத்துக்கொள்ளும் நிலையில் உள்ளதா என்றால் அது கேள்விக்குரிய என்பது ஆய்வாளர்களின் கருத்தாகும். அமெரிக்க பிரஜைகள் சுவிட்சர்லாந்து வங்கிகளில் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ள ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் நிலையான பொருளாதாரம், அரசியல் மரபு மற்றும் பாதுகாப்பான முதலீட்டு தளம் போன்ற ஏதுக்களினால் அமெரிக்கர்கள் அதிகளவில் சுவிஸ் வங்கிகளை நாடி வருவதாக சர்வதேச வங்கி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஜெனீவாவை தளமாக கொண்ட பிரைவேட் வங்கி பிக்டட் அதன் PNNA சேவையின் மூலம் மார்ச் மாதத்திலிருந்தே புதிய மற்றும் பழைய அமெரிக்க வாடிக்கையாளர்களின் கோரிக்கைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த போக்கு தொடர்ந்துள்ளதாகவும் வங்கி பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க வாடிக்கையாளர்கள் தங்களது முதலீட்டு தொகுப்புகளை பன்முகப்படுத்த ஆர்வமாக உள்ளனர். குறுகிய கால சந்தை அதிர்வுகளை விட நீண்ட கால அடிப்படைகளில் கவனம் செலுத்துவதே நல்லதென வாண்டபெல் சுவிஸ் பைனான்சியல் அட்வைசர்ஸ் நிர்வாக இயக்குநர் பில்லி ஒப்ரெகான் தெரிவித்துள்ளார். 2025 ஜூன் மாத நிலவரப்படி 18 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் சொத்துக்கள் வட அமெரிக்காவிலிருந்து வந்துள்ளன. வங்கியின் அடுத்த விரிவாக்க கட்டத்தை முன்னெடுக்க அமெரிக்காவில் தனியார் வாடிக்கையாளர்கள் பிரிவு தலைவரையும் நியமித்துள்ளது. 2014 முதல் அமெரிக்க ஃபட்கா சட்டம் அமுல்படுத்தப்பட்டதால் சுவிஸ் வங்கிகள் அமெரிக்க வாடிக்கையாளர்களின் கணக்குகளை கட்டாயமாக அறிக்கையிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் நிர்வாகச் சுமை மற்றும் சட்ட அபாயங்கள் அதிகரித்தாலும் UBS, Julius Baer, Pictet, Vontobel போன்ற முக்கிய வங்கிகள் அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கு சேவைகளை தொடர்ந்தும் வழங்கி வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் குழந்தை பாலியல் குற்றவாளிகளை குறிவைத்து இளைஞர்கள் தாமாகவே நடவடிக்கை எடுக்க தொடங்கியுள்ள புதிய போக்கு குறித்து காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சமீபத்தில் சூரிச் நகரில் 6 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் சமூக ஊடகங்கள் மூலமாக 16 வயதுக்கு குறைவான ஒரு சிறுமியாக நடித்து பேசியும் அதன் பின் ஒரு நடுத்தர வயது ஆணை பூங்காவுக்கு அழைத்துச் சென்று தாக்கியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தனிப்பட்டதாக இல்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ள பதிவுகளின் மூலம் இதுபோன்ற பல வழக்குகள் நடந்திருக்கின்றன என்பது தெரிகிறது. ஆனால் தாக்குதலுக்குள்ளானவர்கள் தாமே போலீசில் புகார் அளிக்க விரும்பாத காரணத்தால் பல சம்பவங்கள் அதிகாரப்பூர்வமாக பதிவாகவில்லை. சுவிட்சர்லாந்தை தவிர பல்வேறு நாடுகளில் இதுபோன்ற நடவடிக்கைகள் முன்பே நிகழ்ந்திருந்தாலும் இந்த நாடு சமீபத்தில் தான் இத்தகைய சம்பவங்களை காணத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக ஜெர்மன் மொழி பேசும் பகுதிகளில் இது அதிகம் நடைபெறுவதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். காவல்துறை குற்றங்களை தடுப்பது சட்டத்தின் பொறுப்பென்றும் தனிநபர்கள் தாமாகவே நீதியை கையில் எடுக்க முற்பட்டால் அது வன்முறைக்கும் ஆபத்தான விளைவுகளுக்கும் வழிவகுக்கும் என்றும் எச்சரிக்கிறது. குழந்தைகளின் பாதுகாப்பு மிக முக்கியமானதாயினும் சட்டத்தை மீறி செயல்படுவதால் உண்மையான குற்றவாளிகள் தப்பிச் செல்ல வாய்ப்பு இருப்பதோடு தாக்குதலுக்குள்ளானவர்களின் உரிமைகளும் பாதிக்கப்படலாம் என்றும் குறிப்பிடப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் குழந்தைகள் தொடர்பான இணைய குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றன. ஆனால் இளைஞர்கள் தாமாகவே குற்றவாளிகளை வேட்டையாடுவது போன்று நடந்து கொள்வது சமூகத்தில் புதிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை இத்தகைய விஷயங்களில் சட்ட ரீதியான முறைகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. சுவிஸ் மக்கள் கட்சி தனது புதிய முன்முயற்சியான தஞ்சம் தொடர்பான துஷ்பிரயோகம் நிறுத்து என்ற திட்டத்தை வரும் புதன்கிழமை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தவுள்ளது. சுவிட்சர்லாந்தை பாதுகாக்க வேண்டும், குற்றச் செயல்களுடன் கூடிய குடியேற்றத்தை நிறுத்த வேண்டும் என்ற கூற்றுகளை பயன்படுத்தி கட்சி தனது பிரசாரத்தை தொடங்கியுள்ளது. ஆனால் இந்த முன்முயற்சி தீவிர எதிர்ப்பையும் சந்தித்துள்ளது. சுவிஸ் அகதிகள் உதவி அமைப்பின் இயக்குநர் மிரியம் பெய்ரன்ஸ் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 20,000 தஞ்சம் கோரிக்கைகள் மட்டுமே வருகின்றன என்றும் அவற்றில் பெரும்பாலானோர் பின்னர் நாட்டை விட்டு செல்கின்றனர் என்றும் விளக்கியுள்ளார். இந்த எண்ணிக்கை சுவிஸ் அதிகாரிகளால் நிர்வகிக்கக்கூடியதாகும் என்றும் அவர் கூறினார். பிரைன்ஸ் மேலும் தெரிவிக்கையில், தங்கும் மையங்கள் நிரம்பி நிறைந்திருப்பது உண்மை என்றாலும் தற்போதைய நிலையை மாற்றக்கூடாதென எச்சரித்தார். ஐரோப்பாவின் போர் சூழ்நிலையால் தஞ்சம் தேடுபவர்களுடன் சேர்த்து 70,000க்கும் மேற்பட்ட யுக்ரைன் அகதிகள் சுவிட்சர்லாந்தில் தஞ்சமடைந்துள்ளனர். அவரது கூற்றுப்படி UDCவின் முன்முயற்சி நிலையை மேம்படுத்துவதற்கு பதிலாக மேலும் மோசமாக்கும் என்று தெரிகிறது. எல்லை பகுதிகளில் கூடுதல் சோதனைகள் நடத்துவது பிரச்சினையை தீர்க்காதென்றும் மக்கள் தங்கள் தாய்நாட்டின் கடின சூழ்நிலையிலிருந்து தப்பியே ஓடுகிறார்கள் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லைகளை மூடுவதோ திறப்பதோ இந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. எந்த நாடும் தனித்து பிரிந்து நிற்க முடியாது. அதற்கு பதிலாக ஐரோப்பிய நாடுகள் இணைந்து ஒரு பொது திட்டம் தேவைப்படுகிறது என அவர் வலியுறுத்தியுள்ளார். UDC முன்முயற்சியில் பாதுகாப்பான மூன்றாம் நாடுகள் வழியாக சுவிட்சர்லாந்து வந்தவர்கள் தஞ்சம் கோர முடியாத வகையில் தடை விதிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளும் பாதுகாப்பான நாடுகளாகவே கருதப்படுவதால் இது தஞ்ச உரிமையை முற்றிலும் நீக்கும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் விமானம் மூலமாக வரும் விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே தஞ்சம் கோர அனுமதி வழங்கப்படும் என்றும் ஆண்டுதோறும் அதிகபட்சம் 5,000 பேருக்கு தஞ்சம் வழங்கப்படும் என்றும் விதிகள் முன்மொழியப்பட்டுள்ளன. அத்தோடு சுவிட்சர்லாந்து எல்லோரும் தஞ்சம் கேட்க வரும்போது அனைவரையும் ஏற்றுக்கொள்ள முடியாதென்பது உண்மை என்றாலும் தற்போதைய எண்கள் மிக அதிகமாக இல்லை. ஆனால் UDC பொதுமக்களிடையே தேவையற்ற அச்சத்தையும் பயத்தையும் தூண்டி மிக கடுமையான நடவடிக்கைகளை கோருகிறது என்று அவர் குற்றம் சாட்டினார். சுவிட்சர்லாந்தின் தூன் நகரில் சனிக்கிழமை இரவு ஏற்பட்ட மோதலில் பலர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவத்தோடு தொடர்புடைய 10 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். செப்டம்பர் 20 சனிக்கிழமை இரவு 9:15 மணிக்கு பிறகு தூர் நகரின் ஓத்மார் ஷோக் வேக் பகுதியில் பலர் ஈடுபட்ட மோதல் நடந்ததாக பேர்ன் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் பலர் காயமடைந்திருந்ததை கண்டுபிடித்தனர். அவர்களில் ஒருவரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி இரண்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட காரணம் அறியாத தகராறு வன்முறையாக மாறி இந்த மோதலுக்கு வழிவகுத்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் 10 பேர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இவ்வழக்கில் பேர்ன் கண்டோன் காவல்துறை ஒபர்லாந்து பிராந்திய வழக்கறிஞர் அலுவலகத்தின் தலைமையிலான விசாரணையை தொடங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இவ்வகை குழும மோதல்கள் பொதுவாகவே அரிதாகவே நடைபெறும் நிலையில் இந்த சம்பவம் தூர் நகரில் பாதுகாப்பு நிலை குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. காவல்துறை சம்பவத்தின் துல்லியமான பின்னணியும் காரணங்களையும் கண்டறிய விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சூரிச் ஓலிகானில் கருக்கலைப்பு எதிர்ப்பு பேரணி நடைபெற்றுள்ளது. சூரிச் நகரின் ஓலிகான் பகுதியில் சனிக்கிழமை நடைபெற்ற குறித்த கருக்கலைப்பு எதிர்ப்பு பேரணி பெரும் பதற்றத்துக்கு உள்ளாகியிருந்தது. மார்ச் ஃபார் லைஃப் எனப்படும் இந்த பேரணியில் சுமார் 2000 பேர் பங்கேற்று சிலுவைகளை தூக்கிச் சென்றனர், கீர்த்தனைகள் பாடினர். மேலும் பெரும் அளவிலான குழந்தை வண்டிகளையும் முன்னெடுத்து வந்தனர். ஆனால் பேரணி அமைதியாக முடிவடையவில்லை. எதிர்ப்பாளர்கள் பலர் சாலைகளை மறைக்க முயன்றதோடு பட்டாசுகளை வெடித்தும் சாலையில் பெரிய கண்டெய்னர்களை தள்ளியும் விட்டனர். இதனால் சூழல் திடீரென பரபரப்பாக மாறியது. காவல்துறை அதிகப்படியான படையோடு களமிறங்கி நீர்த்தாரையும் கண்ணீர் புகை குண்டுகளையும் பயன்படுத்தி இரு தரப்பினரையும் பிரித்தது. மறிக்கப்பட்ட சாலைகளை மீண்டும் திறந்ததும் மக்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதும் அதிகாரிகள் அறிவித்தனர். பேரணியில் சென்றவர்களை பார்த்து வழிப்போக்கர்கள் சிலர் எதிர்ப்பு முழக்கங்களை எழுப்பியதாகவும் கூறப்படுகிறது. முந்தைய காலங்களில் இதே பகுதியில் நடந்த கலவரங்களை முன்னிட்டு அதிகாரிகள் ஆரம்பத்திலிருந்தே ஓலிகான் மார்க்கெட் சதுக்கத்தை முற்றுகையிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். சுவிட்சர்லாந்தில் கருக்கலைப்பு தொடர்பான விவாதங்கள் அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் தொடர்ந்து சூடுபிடித்து வரும் நிலையில் இந்த பேரணி மற்றும் அதனை சூழ்ந்த மோதல்கள் பிரச்சினையின் உணர்ச்சி மிக்க தன்மையை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் ஆன்சிங்கன் ரயில் நிலையத்தில் பெரிய விபத்து ஒன்று நடந்துள்ளது. சோலாத்தூன் கேண்டோன் காவல்துறை தெரிவித்ததன்படி காலை 8:45 மணியளவில் ரயில் நிலையத்தில் ஒரு பெண் வருகை தந்த ரயிலால் மோதப்பட்டு கடுமையாக காயமடைந்தார். காயங்களின் தீவிரத்தால் அவர் அவசர மருத்துவ ஹெலிகாப்டரில் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்போது அவர் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று தகவல் தெரிவிக்கிறது. இந்த சம்பவம் எவ்வாறு ஏற்பட்டது என்பதை கண்டறிய காவல்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அத்தோடு சம்பவத்தில் நேரில் கண்டவர்கள் அல்லது சம்பந்தப்பட்ட தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் சோலாத்தூன் கேண்டோன் காவல்துறையின் 032 627 81 17 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ரயில் நிலையங்கள் பெரும்பாலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு இயங்கினாலும் இத்தகைய விபத்துக்கள் இன்றும் சில நேரங்களில் நிகழ்வது கவலைக்கிடமானதாகும். அதிகாரிகள் சம்பவத்தின் துல்லியமான காரணத்தை வெளிச்சமிட்டு காண விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிஸ் தமிழர் ஆவண காப்பகத்தின் ஒழுங்கமைப்பில் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாசல் மாநிலத்தில் இடம்பெற்ற வன்னியூர் செந்தூரனின் ஈழத்தமிழர் வரலாற்று நூல் அறிமுக நிகழ்வில் நூலுக்கான அறிமுக உரையினை பல்துறை கலைஞர் கவிஞர் இணுவையூர் மயூரன் ஆற்றினார். இந்நூல் வரலாற்று தேடலை ஏற்படுத்த வல்லதென அறிமுக முறையில் வலியுறுத்திய மயூரன் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், இதுபோன்ற நூல்கள் படைக்கப்பட வேண்டியது அவசியம். தமிழரிடமுள்ள ஆவணப்படுத்தலின் பற்றாக்குறையை போக்க வல்லதாக இதுபோன்ற நூல்களின் வரவு இருக்கும் எனவும், இந்த நூலில் கல்வெட்டுகளின் ஒளிப்படங்கள் பதிவாக்கப்பட்ட சிறப்பானதெனவும் செந்தூரனின் பணி தொடர வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்வதாகவும் குறிப்பிட்டார். நூலுக்கான மதிப்பீட்டுரையாற்றிய ஊடகவியலாளர் கனகரவி வரலாற்றை ஆய்வு செய்து சமகாலத்தில் இந்நூலை படைத்திருக்கும் செந்தூரனின் செயற்பாடு பாராட்டுக்குரியதாகும். கடற்கோளால் உடைந்து திக்கு திக்கான குமரிக்கண்டம் தொடக்கம் அடங்காப்பற்று வரை தமிழரையும் தமிழையும் ஆய்வுக்குட்படுத்தி தமிழ் இலக்கியத்தின் துணையோடு இந்நூல் பாகம் ஒன்றாக தரப்பட்டுள்ளது. நூலாசிரியர் செந்தூரனின் முயற்சி பாராட்டுக்குரியது என்று அவர் குறிப்பிட்டார். எனினும் நூலில் கூறியது கூறலை தவிர்ப்பதும் தரப்பட்டுள்ள கல்வெட்டின் ஒளிப்படங்கள் எங்கிருந்து பெறப்பட்டன என்பது பற்றியும் மேலும் சான்றுகளுடன் ஆழமாக ஆய்வு செய்து அடுத்தடுத்த பாகங்களை காத்திரமாக செந்தூரன் தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டதோடு முன்னைய வரலாற்றில் களப்பணி அவர்களின் படைப்புகள் பற்றியும் எடுத்து காட்டியிருந்தார். ஈழத்தமிழரையே வரலாற்று ரீதியாக ஆய்வு செய்து தடைகள் முட்டுக்கட்டைகளை தகர்த்து நேர்மையான ஆவணப்படுத்தல் மிக மிக அவசியம் எனவும் தனதுரையில் கனகரவி வலியுறுத்தினார். சுவிஸ் தமிழர் ஆவண காப்பகத்தின் நிறுவனர் மகாலிங்கம் முருகனின் தலைமையில் இடம்பெற்ற இந்த அறிமுக நிகழ்வில் விழாச்சுடரேற்றல், தியாக தீபம் திலீபனுக்கான வணக்க நிகழ்வு, அகவணக்கம் மற்றும் திலீபனின் நினைவு வணக்கம் பாடல்களை செல்வி பிரித்திகா, செல்வன் ரக்சன் ஆகியோர் பாடினர். தொடர்ந்து நூலின் முதல் பிரதியை சிவஸ்ரீ சந்தான கிருஷ்ண குருக்கள் பெற்றுக்கொண்டார். சிறப்பு பிரதியை திரு செல்வராச கண்ணதாசன், திருமதி கண்ணதாசன் மதுராகினியும் திரு மரிய ஞானசீலனும் பெற்றுக்கொண்டனர். அத்தோடு கலந்து கொண்ட ஆர்வலர்களும் ஆர்வமாக நூல்களை பெற்றுக்கொண்டனர். இதேவேளை இந்த நிகழ்வில் சுவிஸ் தமிழர் ஆவண காப்பகம் தாம் ஆவணப்படுத்தி வைத்துள்ள பொருட்களின் காட்சிகளையும் காணொலியூடாக காட்சிப்படுத்தினர். தமது எதிர்கால பணிகள் பற்றி குறிப்பிட்டதோடு மக்களின் ஒத்துழைப்பையும் அவர்கள் வேண்டியிருந்தனர். குறித்த நிகழ்வை இளையோர்களான செல்வி மகிழினி, செல்வி பிரித்திகா ஆகியோர் சிறப்பாக தொகுத்து வழங்கி எதிர்காலத்தில் சிறந்த அறிவிப்பாளர்களாக வருவதற்கான எண்ணத்தை பார்வையாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தனர். நன்றியுரையை கவிஞரும் ஆவண காப்பகத்தின் அங்கத்தவருமான வேலுப்பிள்ளை செல்வர் யோகநாதன் ஆற்றியிருந்தார். சுவிட்சர்லாந்தில் பாசல் சிட்டி கண்டோனில் கார்களை கைவிடுவோருக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நோக்கத்தில் ஒரு புதிய முயற்சி இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டுள்ளது. கார் பதிவு ரத்து சூழல் போனஸ் எனப்படும் இந்த திட்டத்தின் மூலம் தனிப்பட்ட கார் வைத்திருப்பதை நிறுத்துவோருக்கு அரசு நேரடி ஊக்கத்தொகையை வழங்குகிறது.
பாசலில் வசிப்பவர்கள் தங்கள் காரை நிரந்தரமாக பதிவிறத்து செய்தால் அவர்களுக்கு 1500 சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள ஊக்கத்தொகை வழங்கப்படும். இந்த தொகையை அவர்கள் பின்வரும் வகையில் பயன்படுத்தலாம். போக்குவரத்து சீட்டுகள் கொள்வனவு செய்ய, கார் பகிர்வு திட்டங்களில் பங்கேற்க, புதிய சைக்கிள் கொள்வனவு செய்ய. இந்த முயற்சி 2 ஆண்டுகள் நடைபெறும். மேலும் மொத்தம் 400 பேர் வரை இந்த சூழல் ஊக்கத்தொகையை பெறும் வகையில் போதுமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் 18 முதல் 80 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்றும், குறைந்தது ஒரு வருடமாக தனிப்பட்ட கார் வைத்திருப்பவர்கள் மட்டுமே தகுதி பெறுவர் என்றும், பங்கேற்பாளர்கள் குறைந்தது 3 ஆண்டுகள் தனிப்பட்ட கார் பயன்படுத்தாமல் இருப்பதாக எழுத்து மூலமாக உறுதி அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பாசலின் மிகப்பெரிய 2037 நெட் ஜீரோ அல்லது பூச்சிய உமிழ்வு இலக்கை அடைய உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நகரின் கார் பயன்பாட்டை குறைப்பது போக்குவரத்து சார்ந்த கார்பன் உமிழ்வை குறைப்பதற்கான முக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. பாசல் அரசு இந்த திட்டத்துக்காக 7 லட்சம் சுவிஸ் பிராங்குகள் போக்குவரத்து நிதியிலிருந்து ஒதுக்கியுள்ளது. இந்த நிதி மூலம் பரிசு தொகைகள் வழங்கப்படுவதோடு பாசலின் போக்குவரத்து துறையில் சைக்கிள் மற்றும் பொது போக்குவரத்து உள்கட்டமைப்புகளை மேலும் மேம்படுத்தும் திட்டங்களும் முன்னேற்றப்படுகின்றன. வல்லுநர்கள் குறிப்பிடுகையில் இத்திட்டம் குடியிருப்பாளர்களை கார் இல்லா வாழ்க்கைக்கு ஊக்குவிப்பதோடு மட்டுமல்லாமல் நகரின் காற்று தரத்தை மேம்படுத்தவும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட காலத்தில் பேசல் போன்ற நகரங்கள் கார் பகிர்வு மற்றும் சைக்கிள் பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் நிலைத்தன்மை அடிப்படையிலான நகர திட்டமிடலுக்கு முன்னுதாரணமாக மாறும் என்று அவர்கள் நம்பிக்கையை வெளியிட்டுள்ளனர். கடந்த 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புக்ஸ் நகரின் உண்டர்ஸ்டூட்லி ஸ்ட்ராசே பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் கொள்ளை நடந்ததாக அதன் உரிமையாளர் காவல்துறைக்கு புகார் அளித்துள்ளார். தெரியாத நபர்கள் அங்கு நுழைந்து பல்வேறு மின்னணு சாதனங்கள் மற்றும் பல நூறு பிராங்குகள் மதிப்புள்ள பணத்தை திருடிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்தியை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த காவல் புலனாய்வு படையினர் விவரங்களை சேகரித்தனர். பின்னர் புக்ஸ் தொடருந்து நிலைய பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேகத்துக்கிடமான பொருட்களோடு இருந்த ஒருவரை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். அந்த நபர் 20 வயது ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த இளைஞர் என அடையாளம் காணப்பட்டார். அவரை காவல்துறை உடனடியாக கைது செய்தது. சென்காலன் மாகாண காவல்துறை தற்போது அந்த இளைஞர் இந்த கொள்ளையில் மட்டுமல்லாமல் இதற்கு இணையான பிற சம்பவங்கள் அல்லது திருட்டுகளிலும் தொடர்புடையவரா என்பதை விசாரணை செய்து வருகிறது. சுவிட்சர்லாந்தில் சமீபமாக சிறிய அளவிலான திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் சந்தேகத்துக்கிடமான அசைவுகள் அல்லது நபர்கள் குறித்து உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளை. மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.